அனைவருக்கும் வணக்கம். நான் எனது இந்தியா என்ற தலைப்பில் ஒரு கவிதையை பாட வந்துள்ளேன். எனது இந்தியா. கடலும் பெருங்கடலும் சூழ்ந்த தெற்கும் இமயமும் பாலையும் அரணாய் வடக்கும் வற்றாத நதியாய் வளம் கொடுக்கும் கங்கையும் பூவிரியும் சோலையினுள் புகுந்தோடும் காவிரியும் ஆதி பகவன் பயிற்றுவித்த தமிழும் தோன்றிச் சிறந்த ஏனைய மொழிகளும் எனச் சொல்லில் அடங்கா இயற்கை அன்னையின் வளங்கள் மிகுந்த எம் நாடு. இயற்கை அன்னையின் வளங்கள் மிகுந்த எம் நாடு. மகாபாரதம் இயற்றிய வேதவியாசரும் கம்பராமாயணம் வடித்து தந்த கம்பரும் புதுக்கவிதை வித்திட்ட மகாகவியும் இலக்கிய இமயமும் தாகூர் என கல்வியிலும் கலையிலும் முத்தெடுத்த செல்வங்கள் பிறந்ததும் எம் நாடு. என கல்வியிலும் கலையிலும் முத்தெடுத்த செல்வங்கள் பிறந்ததும் எம் நாடே. தன் நம்பிக்கையின் சிகரம் சத்ரபதி சிவாஜி, பரங்கியரை பதம் பார்த்த கட்டபொம்மன், போர்முனையில் தாக்கிட்ட நேதாஜி போன்ற அஞ்சா நெஞ்சங்கள் பிறந்ததும் எம் நாடே. போன்ற அஞ்சா நெஞ்சங்கள் பிறந்ததும் எம் நாடே. மூவர்ண கொடியுடனும் வந்தார வாழ வைக்கும் புகழுடனும் புவி தனில் தனி சிறப்புடனும் விளங்கும் நாடே எமது இந்தியா. மறுபிறவி ஒன்று உண்டெனில் இந்தியனாய் பிறப்பேன். அதன் புகழ் எட்டு திசையும் மகரந்த துகள் என பரப்பிட. அதன் புகழ் எட்டு திசையும் மகரந்த துகள் என பரப்பிட. நன்றி.